குணா, என்னப்பா சென்னையில காலை நேரத்திலேயே இவ்வளோ வெயிலா இருக்கு? அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிருச்சு, அப்படி இருந்து வெக்க தணியலையே.
அண்ணே, இன்னைக்கு பொள்ளாச்சிக்கு போகணும்னு சொன்னீங்களே, போகிறோமாண்ணே?
ஆமாம்ப்பா, இன்னைக்கு ஒரு பார்ட்டிக்கு வீட்டு சாமான்களை ஏற்றிக்கிட்டு போய் இறக்கிட்டு வரணும் பொள்ளாச்சியில். இந்த லோடை இறக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு முழுசாயமாக அந்த லோடை ஏற்றிக்கிட்டு அப்படியே நைட்டில் ட்ராவல் பண்ணி பொள்ளாச்சி போகலாம். அப்போ தான் உஷ்ணம் தெரியாமல் இருக்கும். என்ன பேக்கரி அண்ணாச்சி கூப்பிடுறாரு? ஹலோ, வணக்கம் அண்ணாச்சி.
ஹலோ சேகர், எங்கப்பா இருக்கீங்க?
ஒரு கடைக்கு லோடு இறக்க போயிட்டு இருக்கோம் அண்ணாச்சி.
அந்த லோடை இறக்கிட்டு எங்க பேக்கரி கம்பெனிக்கு வந்துருங்கப்பா. அடையாருக்கு கேக் பார்சல் இறக்கணும்.
அண்ணாச்சி, இன்னைக்கு நைட்டு பொள்ளாச்சி போகணும்னாச்சி. அதனால இந்த லோடை இறக்கிட்டு வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு இருக்கோம் அண்ணாச்சி.
தம்பி, எங்க வண்டி ரிப்பேர் ஆகி நின்று போச்சுப்பா. கேக்கு கொஞ்சம் அவசரமா கொண்டு போகணும். ஒரு 2 மணி நேரத்துல இறக்கிட்டு நீ வீட்டுக்கு போயிடலாம். இந்த அண்ணாச்சியா கொஞ்சம் வாப்பா.
சரிங்க அண்ணாச்சி, இந்த லோடை இறக்கிட்டு நேராக அங்கே பேக்கரிக்கு வந்துடுறோம் அண்ணாச்சி. குணா, கொஞ்சம் சீக்கிரமா இறக்குப்பா, அண்ணாச்சிக்கு லோடு அவசரமாக கொண்டு போகணுமா, சீக்கிரமா போகலாம்.
ஹலோ சேகரு, லோடு இறக்கிட்டீங்களா? சீக்கிரமா வாங்கப்பா, அவசரம்.
ஹலோ, இறக்கிக்கிட்டு இருக்கோம் அண்ணாச்சி. இந்த சீக்கிரமா இறக்கிடுவாங்க, ஒரு அரை மணி நேரத்தில் அங்கே வந்துடுறோம். குணா, சீக்கிரமா போகணும்ப்பா, அண்ணாச்சி அவசரப்படுறாரு. நல்ல வேளை டிராஃபிக் கம்மியாக இருக்கு, சீக்கிரமா பேக்கரிக்கு போயிடலாம். குணா, கேக் ஃபேக்டரிக்கு வந்தாச்சு, உள்ளே போயிடுவான். ஓனர் உள்ளே தான் இருக்காரு.
ஒரு மினிஸ்டர் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஐஸ் கேக் ஆர்டர் பண்ணிருக்காங்கப்பா. இன்னைக்கு பார்த்து எங்க வண்டி ரிப்பேர் ஆயிருச்சு. ஏப்பா சீக்கிரமா அந்த வண்டியில லோட ஏத்துங்க. சேகரு, ஃபுல்லா ஐஸ் கேக் தான்ப்பா லோடா ஏத்திருக்கு. 3 மணி நேரத்துக்குள்ள கொண்டு போய் சேர்த்துருப்பா. லேட் பண்றாத, லேட் பண்ணா எல்லாம் உருகி போயிடும். கேக்கு மதிப்பு 2 லட்சத்துக்கு மேல. நீ லேட் பண்ணி உருகிச்சுன்னா அந்த 2 லட்சம் ரூபாய்க்கு நீ தான்ப்பா பொறுப்பு. இந்த அடையார் அட்ரஸ்.
சீக்கிரமா கொண்டு போய் சேர்க்கணும்ப்பா, எல்லாமே ஐஸ் கேக்குகளாம், உருகி போச்சுன்னா ஒன்றுக்கும் ஆகாதான். 2 லட்ச ரூபாய் பெருமானம் உள்ள சரக்குகளாம். இதை கொண்டு போய் சேர்க்கறது வரைக்கும் சரக்குகளுக்கு நாம தான்ப்பா பொறுப்பு.
ரொம்ப ரிஸ்காக இருக்கும் போல, சீக்கிரமாக போவோம்ண்ணே. சரக்கை இறக்கிட்டு நாமளும் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
வெயிலாகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிடணும். வெயிலாயிருச்சுன்னா வெக்கைய நம்ம உடம்பு தாங்காது. என்ன இந்த கார் இவ்வளவு வேகமா வருது? ஒதுங்க கூட முடியாது போல இருக்க. நேரா என்ன பார்த்து வருது. ஐயோ அம்மா!
டேய், மெதுவா போடா மெதுவா போடான்னு சொன்னா கேட்டையா? கார் பழகும்போது இவ்வளோ வேகமாவாடா போறது? டேய் மகனே, அந்த கிழவன் விழுந்திருக்கிறத பார்த்து செத்து போயிட்டானோ என்னமோ. நீ வேற அண்டரேஜில் கார் ஓட்டிக்கிட்டு வந்திருக்க.
விலடா, நீ இந்த பக்கம் வாடா, நான் காரை ஓட்டி போறேன். முதல்ல இந்த இடத்த விட்டு போயாகணும்.
குணா, அங்க பாரு, ஆக்சிடென்ட் போல தெரியுது. வா, என்னன்னு போய் பார்ப்போம்.
வேணாம்ண்ணே, நாம சீக்கிரமா போகணும். நமக்கு எதுக்குண்ணே வம்பு?
டேய் என்னடா, கண்ணு முன்னாடி ஒருத்தர் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. வண்டி விட்டு இறங்கடா, சீக்கிரமா வாடா போவோம். குணா, உயிர் இருக்குப்பா, சீக்கிரமா வாப்பா, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிடலாம். மெதுவா அப்படியே பிடிச்சி தூக்கிட்டு வாங்க. குணா, சீக்கிரமா பின்னாடி இருக்கிற டோரை ஓபன் பண்ணுப்பா. குணா, பின்னாடி இருக்கிற இடத்துல இவரை படுக்க வைப்பா. இவரை மெதுவா ஒரு கையை பிடிச்சி தூக்கு, நான் இன்னொரு கையை பிடிச்சி தூக்குறேன்.
உயிர் இருக்கு, சீக்கிரமா ஸ்ட்ரெச்சர் கொண்டு வாங்க. டாக்டர் சார், ஒரு ஆக்சிடென்ட் கேஸ்ன்னு ஹாஸ்பிட்டல் இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணாங்க. எங்க சார் இருக்கு? இப்பதான் உள்ள தூக்கிட்டு போனாங்க. நீங்க எமர்ஜென்சி வார்டுக்கு போய் பாருங்க. என்ன கோபாலா, இங்க உட்கார்ந்துருக்க? உனக்கு ஸ்டேஷன் டியூட்டி எல்லாம் இல்லையா?
இல்ல சார், எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல காவல் டியூட்டி போட்டிருக்காங்க. நேற்று கோர்ட்ல டியூட்டி போட்டாங்க.
இப்படி நீ சென்ட்ரி டியூட்டி பார்த்து காலத்தை ஓட்டிக்கிட்டு இரு. என்னைக்கு நீ ஸ்டேஷன் டியூட்டி பார்த்து நாலு காசு பார்க்க போறியோ?
எதுக்கு சார் அந்த பாவப்பட்ட காசு? இல்லாதவங்க கிட்ட பிடுங்கிதான் நாம நம்ம வாழ்வை வளப்படுத்தணுமா?
நீ வேணான்னு சொன்னாலும் உனக்கு மேல இருக்கிறவங்க விட மாட்டாங்க. வர்றதுல பாதி அவங்களுக்கு போட்டுட்டு மீதியை நாம வச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும்ப்பா. சரி, அதை விடு. நான் ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் பார்க்க வந்தேன், அதை போய் பார்க்கறேன். என்ன சார், ஆக்சிடென்ட் கேஸ் உசுரோடு இருக்கா, செத்து போச்சா?
ஒரு வயசான பெரியவர் அடிபட்டு வந்திருக்காரு, உயிர் இருக்கு, பழச்சுக்குவாரு.
எப்படி சார் இங்க வந்துச்சு? யாரு கொண்டாந்தாங்க?
அந்த உட்கார வச்சிருக்காங்கள, அந்த ரெண்டு பேர் தான். அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அவங்க வண்டியில தான் ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க போல இருக்கு.
யாருப்பா நீங்க? எப்படி இந்த ஆக்சிடென்ட பண்ணீங்க?
சார், நாங்க ஆக்சிடென்ட் பண்ணல. நாங்க எங்க டாடா ஏஸ் வண்டியில லோடு ஏத்திக்கிட்டு வரும்போது இந்த பெரியவர் ரோட்ல அடிபட்டு கிடந்தாரு. அவர் உயிருக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து நாங்க எங்க வண்டியில அவரை இங்க ஆஸ்பத்திரிக்கு தூக்கிக்கிட்டு வந்தோம் சார்.
ஓ அப்படியா? நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருங்க.
யார் சார் இவங்க? இவங்களை எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்திருக்கீங்க?
இவங்க ஆக்சிடென்ட் பண்ணிட்டு நல்லவங்க மாதிரி அடிபட்ட ஆளை ஹாஸ்பிட்டல்ல கொண்டாந்து சேர்த்துருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல இவங்களை மடக்கி உட்கார வச்சிருந்தாங்க. நான் இவங்களை வண்டியோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன்.
சார், நாங்க ஆக்சிடென்ட் பண்ணலைங்க சார். நாங்க எங்க வண்டியில லோடு ஏத்திக்கிட்டு வரும்போது ரோட்ல அடிபட்டு துடிச்சுக்கிட்டு இருந்தார். எப்படி சார் அப்படியே விட்டு வர முடியும்? அதனால தான் அந்த பெரியவரை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு வந்தோம் சார். நீங்க வேணும்னா எங்க வண்டியை நல்லா செக் பண்ணி பாருங்க சார். இப்போ அடிபட்டது ஏதாவது ஸ்கிராட்ச் ஆயிருக்கான்னு பாருங்க.
சார், வண்டியை நல்லா செக் பண்ணதுல ஆக்சிடென்ட் பண்ணதுக்கான எந்த ஸ்கிராச்சும் இல்லை, எந்த சிம்டம் இல்லை. அவங்க சொல்றது சரிதான் போல இருக்கு. அவங்கள விட்டுருவோமா சார்?
அப்படியா? சரி விடு, நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டாங்கல்ல, கறக்கிற அளவு கறந்துருவோம். இந்த பார்ப்பா டிரைவர், இந்த மாதிரி கேஸுக்கு எங்களுக்கு 6000 ரூபா மாமூல். அதை கொடுத்துட்டு நீ கிளம்பு, நாங்க பாத்துக்கிறோம்.
நாங்கள் ஆக்சிடென்ட் பண்ணலைன்னு சொல்கிறோம் சார். நாங்கள் எதுக்கு சார் மாமூல் தரணும்? சார், வண்டியில் ஐஸ் கேக் லோடு இருக்குது சார். இன்னும் ஒரு மணி நேரத்தில் அதை கொண்டு போய் சேர்க்கலைன்னா அது பூரா உருகி கரைஞ்சி வேஸ்ட் ஆகிடும் சார். அப்படி ஆயிடுச்சுன்னா அந்த பொருளோட மதிப்பு 2 லட்சம் ரூபா சார். நாங்கள் தான் தண்டம் கட்டி ஆகணும். தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க சார்.
அப்படியாப்பா, சரி நீ இரு, நான் என் மேலதிகாரிகிட்ட பேசிட்டு வர்றேன். சார், அந்த டாடா ஏசுக்காரங்க ஆக்சிடென்ட் பண்ணலைங்க சார். அவங்கள பிடிச்சதுல வண்டி லோடு சரியா மாட்டிக்கிருச்சுங்க சார். லோடு ஃபுல்லாக ஐஸ் கேக் ஏற்றிருக்காங்க. அதை இன்னும் ஒரு மணி நேரத்தில் கொண்டு போய் சேர்க்கலன்னா பூராமே உருகிருமாங்க சார். அதனோட மதிப்பு 2 லட்ச ரூபாய்க்கு மேலன்னு சொல்கிறாங்க. அது உருகி போச்சுன்னா இவங்க தான் அதுக்கு தண்டம் கட்டணுமாங்க சார்.
அவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் நஷ்டமாகாம இருக்கணும்னா 10,000 ரூபாய் கொடுத்துட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு போக சொல்லியா? இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா?
டிரைவர், மேலதிகாரிகிட்ட பேசிட்டேன். அவர் உங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு வண்டியை ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு கொண்டு போக சொல்கிறாரு. யாராவது வந்து உங்களுக்கு ஜாமீன் கொடுத்தாதான் உங்களை விட முடியும். அதுவும் உன்னையும் வண்டியையும் நாளைக்கு தான் விட முடியும். என்ன சொல்ற? ஒரு 15,000 ரூபாய் என்கிட்ட கொடுத்துட்டு வண்டி இப்பவே நீ எடுத்துக்கிட்டு போகலாம். நான் மேலதிகாரியை சரி பண்ணிக்கிறேன். அடையாளம் தெரியாத வண்டி ஆக்சிடென்ட் பண்ணிருச்சு அப்படின்னு கேஸை முடிச்சிடுறேன்.
சார், என்கிட்ட 12,000 ரூபாய் தான் சார் இருக்குது. இதை வாங்கிக்கிட்டு எங்களையும் வண்டியையும் விட்டுருங்க சார். நாங்கள் லோடை கொண்டு போய் சேர்த்தாகணுங்க சார்.
சரி, அதை கொடுத்துட்டு போய் தொலை.
ஹை, பைக் நல்லா சூப்பரா சர்க்கஸ் பண்ண வருது. நாம பண்ற பைக் சர்க்கஸ பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. ஐயா ஐயா ஜாலி. ஆப்போசிட்டா வர்ற வண்டிகளை எதிர்த்து நாம பயங்கர ஸ்பீட்ல போய் அவங்களுக்கு பயம் காட்டுவோம். Jolly jolly jolly. ஐயோ, ரோடு சென்டர் மீடியாவில பைக் டயர் இடிச்சிருச்சு. பைக் என் கண்ட்ரோல் விட்டு போகுது. ஐயோ அம்மா, தலையில ஏதோ இடி விழுந்தது மாதிரி இருக்கு. ஓடி வாங்க ஓடி வாங்க, இங்க ஒரு பையன் அடிபட்டு விழுந்துட்டான்.
குணா.
அங்கே பார்ப்பா, அந்த இடத்துல ஏதோ ஆக்சிடென்ட் போல இருக்குப்பா. வா போய் என்னன்னு பார்க்கலாம்.
அண்ணே வேணாம்ண்ணே, ஏற்கனவே பட்டது போதும்ண்ணே, வண்டியை ஒதுக்கிக்கிட்டு நேராக விடுங்கண்ணே.
என்ன குணா நீ சொல்றது? நம்ம கண் முன்னாடி ஒருத்தர் அடிபட்டு கிடக்குறாரு, எப்படி பார்த்துட்டு சும்மா போறது? நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா மற்றவங்களும் அப்படிதானே போவாங்க. சார், ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணீங்களா? சீக்கிரமா ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்க சார்.
ஆம்புலன்ஸுக்காக ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். ஃபோன் கால் ஆம்புலன்ஸுக்கு ரீச் ஆக மாட்டேங்குது.
நிறைய ரத்தம் போயிருக்கு, உயிர் இருக்கு சார். சீக்கிரமா எங்க வண்டியில ஏத்துங்க, நாங்க உடனே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிடுறோம்.
என்னண்ணே திரும்பவும் நம்ம வண்டியிலேயே ஆக்சிடென்ட் ஆனோன்னு ஏற்றிக்கிட்டீங்க. இந்த தடவை நம்ம பணம் எவ்வளவு போக போகுதோ.
பணம் போனா போயிட்டு போகுதுப்பா, உயிர் போனா திரும்ப வராது. பாரு, சின்ன வயசு பையனா இருக்கேன், இன்னும் எவ்வளவோ வாழ வேண்டிய வயசு இருக்குப்பா.
சே, வேகாத வெயில்ல இந்த ஆக்சிடென்ட் கேஸ் வேற வந்து உயிரை எடுக்குதுப்பா. ரத்தம் நிறைய போயிருக்கு. நல்ல பெரிய அடியாதான் இருக்கும் போல இருக்கு. இங்க ஆக்சிடென்ட் ஆன ஆள் எங்கப்பா? ஆம்புலன்ஸுக்கு போன் போட்டோம், கிடைக்கல. வேற ஒரு வண்டியில ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்காங்க. இவங்களுக்கு இதே கதையா போயிருச்சு. ஏன்பா நாங்க வர்றதுக்கு முன்னால பாடி அனுப்பி வச்சீங்க? இது என்ன, இந்த பைக் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. இது என் மகனோட பைக் இல்ல? ஐயோ, இவ்வளவு ரத்தம் போயிருக்கு. என் மகன் எங்கேயா எங்கேயா அனுப்பி வச்சீங்க? ஒரு டாடா ஏஸ் வண்டியில ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஆக்சிடென்ட் ஆனது உங்க பையனா? நல்ல வேளை உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணனால உயிர் பிழைச்சிட்டான். ஒரு 12 மணி நேரத்துக்குள்ள கண் முழிச்சிருவான்.
ரொம்ப நன்றி டாக்டர் சார். நீங்க செஞ்ச உதவிய உங்களை என் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டேன்.
நன்றி எங்களுக்கு சொல்லாதீங்க. சரியான நேரத்துல உங்க பையனை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து சேர்த்தாங்களே, அந்த டாடா ஏஸ் வண்டிக்காரங்களுக்கு நன்றி சொல்லுங்க. கொஞ்சம் லேட்டா இருந்தாலும் உங்க பையனை நீங்க உயிரோட பார்த்திருக்க முடியாது.
இந்த டாடா ஏஸ் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோமே.
அண்ணே இந்த ஆளா? திரும்பவும் இந்த ஆள்கிட்டயே மாட்டிக்கிட்டோமா? சீக்கிரமா வண்டியை கிளப்புங்கண்ணே. அந்த ஆள்கிட்ட மாட்டினோம்னா நம்மளை போட்டு தாழ்ச்சி எடுத்துருவேன்.
குணா, வண்டி செல்ஃப் எடுக்க மாட்டேங்குதுப்பா. வண்டியில எதுவும் ஏர்லாக் எதுவும் ஆயிடுச்சு போல இருக்குப்பா.
சார் சார் நாங்கள் ஒன்றும் பண்ணல சார், நாங்கள் சீக்கிரமா லோடுக்கு போகணும் சார்.
கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க.
சார் உங்களுக்கு காலுக்கு விழுந்து கேட்டுக்கிறேன் சார், தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க. இனிமே நீங்கள் இருக்கிற திசை பக்கமே வரமாட்டோம்.
சார், தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க சார். இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எங்ககிட்ட ஒரு பைசா கூட இல்லை. டீசல் போட கூட காசு இல்லாம தான் சார் வந்திருக்கோம்.
ஐயா, என்னை மன்னிச்சிருங்க. நான் போலீஸ் யூனிஃபார்ம்ல இல்லைன்னா இப்போ உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுருவேன். உங்க கையை காலா நினைச்சு மன்னிப்பு கேட்கிறேன், என்னைய மன்னிச்சிருங்க.
என்னங்க சார், நீங்க எவ்வளவு பெரியவங்க, எங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு.
ஐயா, நான் கடவுளை பார்த்ததில்ல. இன்னைக்கு உங்க ரூபத்துல கடவுளை பார்த்துட்டேன். எனக்கு நீங்க தான் ஐயா கடவுளு.
சார், இன்னைக்கு உங்களுக்கு என்னாச்சுங்க சார், இவ்வளவு பெரிய வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயா, உங்களாலதான் என் மகன் உயிர் பிழைச்சிருக்கான். எனக்கு ஒரே பையன். என் வம்சத்தை காப்பாத்திட்டீங்க. நீங்க தாங்கய்யா எனக்கு கடவுளு.
ஓ, அது உங்க பையனா சார்? நல்லா இருக்கான்ல, உயிர் பிழைச்சிக்கிட்டான்ல, அது போதும் சார். நாங்க என்ன பெருசா பண்ணிட்டோம்? வாழ வேண்டிய வயசு சார், கவனமா பாத்துக்காங்க சார். சார், நாங்க போகலாம்ல, லோடுக்கு நேரமாச்சுங்க சார்.
சார், ரோட்ல ஆக்சிடென்ட் ஆனவங்களை உங்க மாதிரி அதிகாரிகளுக்கு பயந்துக்கிட்டு, மேலும் சில விஷயங்களுக்கு பயந்துக்கிட்டு நேரத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போக முடியாதனால உயிர் போயிருதுங்க சார். அப்படி இறந்தவங்களை பார்த்து அவனோட விதி முடிஞ்சு போச்சு, போய் சேர்ந்துட்டான்ட்டு ஈஸியா சொல்லிடுறோம் சார். எங்க அண்ணன் மாதிரி மனிதநேசம் மிக்க மனிதர்கள் இருந்தா அந்த விதியையே மாற்றி அமைச்சிடலாம் சார். அந்த மாதிரி மனிதநேயம் உள்ளவங்களா உங்க முதல் கொண்டு எல்லோரும் மாறிட்டா இப்படி விதி மேல பழி போடுற விதியையே மாத்திரலாம் சார்.